Prophecies about crucifixion of Jesus Christ. இன்னைக்கு உலகம் முழுவதும் அந்த புனித வெள்ளி அல்லது குட் ஃப்ரைடே வந்து சர்ச்சில் அனுசரித்து இயேசு கிறிஸ்துவோடைய சிலுவை மரணத்தை எல்லாருமே நீங்க தியானிச்சிருப்பீங்க. இந்த 7 வார்த்தைகள் ஜெபிச்சிருப்பீங்க. அவர் பண்ண பாடுகள், நமக்காக மரித்த காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்க அறிந்து கொள்ளிருப்பீங்க. But it has been told ஒரு 900 ஏறக்குறைய ஒரு 900 இயர்ஸ்க்கு முன்னாடியே அநேக தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்ட ஒரு காரியம்தான் இயேசு கிறிஸ்துவோடைய சிலுவை மரணம். இதே போல இயேசு கிறிஸ்து உயிர் தழுவார், அதை குறித்து தீர்க்க தரிசனங்கள் இருக்குது. இன்னைக்கு அவரை குறித்த தீர்க்க தரிசனங்கள் என்னென்ன இருந்தது? கிட்டத்தட்ட ஏசாயா 53ஆம் அதிகாரத்துல நல்லாவே தெரிஞ்ச ஒரு அதிகாரம் எல்லாருக்கும். அது இயேசு கிறிஸ்து வந்து உடைய சிலுவை பாடுகளை பத்தி அந்த அதிகாரத்துல நிறைய ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. The entire chapter ஃபுல்லாவே இயேசு கிறிஸ்துவோடைய சிலுவையின் மரணத்தை குறித்து இருக்கும். ஆனா இன்னைக்கு அது மட்டும் பார்க்காதபடி வேற எங்கெல்லாம் நம்ம இயேசு கிறிஸ்துவை குறித்து, அதாவது அவர் பாடுகளின் மூலமாக, சிலுவையின் மரணத்தின் மூலமாக, அவமானத்தின் மூலமாக கடந்து போவார்னு சொல்லிட்டு விரைவாக சில வசனங்களை நம்ம தியானிக்கலாம். குறிப்பாக சங்கீதங்கள்ல பாத்தீங்கன்னா சங்கீதம் 22ஆம் அதிகாரமும் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி ஏசாயால 53 இருக்கோ அதே போல சங்கீதம் 22 இயேசு கிறிஸ்துவோடைய சிலுவை மரணத்தை குறித்து போட்டிருக்கு. மேசியாவை குறித்து அவர் நிறைய காரியங்களை அதுல எழுதியிருப்பார். அவரோட வாழ்க்கையில நடந்திருந்தாலும் ஆனா அது துல்லியமா நடக்கிறது. பாத்தீங்கன்னா டேவிடோட கையிலையும் காலையும் யாரும் குத்தல, ஆனா அதுல எழுதியிருப்பார் என்னோட கையில குத்துனாங்க, என்னோட காலில் குத்திருப்பாங்க. அது வந்து நிறைய காரியங்கள் வந்து ஒரு ப்ராஃபட்டிக்கலாக எனக்கு பின்னாடி வருகின்ற மேசியா, இந்த உலகத்தின் ரட்சகர் படுகின்ற பாடை குறித்து தான் அவர் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாரு. நம்ம அதை குறித்து நீங்க நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இது ஒரு டீடைல்டு ப்ராஃபசிஸ் வந்து நிறைய இடத்துல இருக்கு. இன்னைக்கு ஒரு 10 to 15 verses மட்டும் விரைவாக உங்களுக்கு எடுத்துக்கு முன்னாடி நான் காமிக்க விரும்புறேன். ஜக்கரியா 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் இங்கிலீஷ்ல இருந்து வாசிக்கிறேன். God will strike the shepherd and his sheep will scatter. ஓகேங்களா? இது யாரு? ஆண்டவர், அதாவது பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை, தன்னோட சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தானே ஒப்பு கொடுக்கிறார். எதற்கு என்றால் ஜனங்களை மீட்பதற்காக. அந்த ஒப்பு கொடுக்கிற வேலையில என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, அவர் கூட இருந்த அந்த ஷெப்பர்ட்ஸோ அந்த டிசைபிள்ஸ் அவங்க எல்லாருமே சிதறி கொண்டு போவார்கள். இதே போலதான் அவங்க நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த the day before the crucifixion, அதாவது இந்த தேர்ஸ்டே நைட் வந்து ஆஃப்டர் the last supper Gethsemane தோட்டத்துல போய் ஜெபிச்சுட்டு இருக்கிற வேலையில தான் சோல்ஜர்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது they all scattered away. இதை குறித்து தான் சக்கரியா 13:7 ரொம்ப தெளிவாகவே போட்டிருக்குது. அதே போல ஏசாயா 53:7, இதனால உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. He was led by a lamb to slaughter and as a sheep is in silent before shearers, he never said a word. இதெல்லாமே துல்லியமாக ஏசாயா 53ல உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை வந்து it's a clear prophecy, it's direct prophecies, எதுவுமே இன்டைரக்டானது கிடையாது. அதே போல 600 வருஷத்துக்கு முன்னாடி உரைக்கப்பட்ட ஏசாயாவால உரைக்கப்பட்ட தீர்க்கதரிசனங்கள் துல்லியமாக இயேசு கிறிஸ்துவோடைய நாட்கள்ல அவருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நடந்தது, சரிங்களா? அதே போல ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர் நான் சொன்னது சங்கீதம் 22. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப சங்கீதம் 22, இந்த Psalm 22:16ல, "For dogs have surrounded me, the congregation of the wicked has enclosed me." சரிங்களா? ஒரு சண்டே, அதாவது ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி தான் குருத்தோலை ஏந்தி எங்களுக்கு முன்னாடி ராஜா வந்திருக்கிறாருன்னு சொன்ன அதே ஆட்கள் தான் இன்னைக்கு they became enemies, they became the wicked. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, they pierced my hands and my feet. சரிங்களா? இது வந்து தாவீது வந்து அவருடைய வாழ்க்கையில யாருமே அவருடைய கரங்கள்லயோ அவருடைய கால்லயோ ஆணி யாருமே குத்தவே இல்லை. தோ அது வந்து ஒரு அந்த சைன் ஆஃப் சஃபரிங்காக சொல்லியிருந்தாலும் it was clearly a prophecy about Jesus Christ. இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் ரொம்ப தெளிவாகவே அதுல போட்டிருக்குது, ஓகேங்களா? அதே போல ஏசாயா 50ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல, "I offered my back to those who beat me and my cheeks to those who pulled out my beard." இது கிளியராகவே இது 50ஆம் அதிகாரத்துல இருக்குது. யாரெல்லாம் என்னை அடிக்கணும்னு நினைச்சாங்களோ என்னுடைய முதுகை நான் திறந்து கொடுத்தேன். அதுல my cheeks to those who pull, அதாவது யாரெல்லாம் என்னுடைய தாடியை பிடுங்கணும்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நான் வந்து நோ சொல்லவே இல்லை. So they did. I did not hide my face from mockery and spitting. அவங்க முகத்துல துப்புனாங்க, அவர் முகத்தை மறைக்கவே இல்லை. அவங்க கிண்டல் பண்ணாங்க, அதுக்கு கூட இயேசு கிறிஸ்து ஒண்ணுமே சொல்லலை. இதெல்லாமே தெளிவாகவே ஏசாயாவால உரைக்கப்பட்ட ஒரு தீர்க்கதரிசனங்கள். அதே போல சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 14, 15லாம் நீங்க பாத்தீங்கன்னா எப்படி அவருடைய ஜீவனை எப்படி நமக்காக ஊற்றப்பட்டார். "My life is poured out me like a water and all my bones are out of the joint and my strength has dried up like a sun baked clay. My tongue stick to the roof of my mouth." சரிங்களா? இதுல ரொம்ப தெளிவாகவே போட்ட ஒரு காரியம். தோ இது வந்து இதுல இந்த சங்கீதத்துல நீங்க நல்லாவே பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் பைபிள்ல ரொம்ப தெளிவாக பார்க்க முடியும். நிறைய பேர் நினைக்கிறாங்க இது தாவீதோடைய லைஃப்ல நடந்தது, கிடையவே கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா 15th வேர்ஸ்லயே இங்கிலீஷ் பைபிள்ல, குறிப்பாக என்கேஜேவில நீங்க பாத்தீங்கன்னா, "My strength is dried up like a post post head and my tongue. அந்த மைலாம் போட்டிருக்கு, அந்த மீ my எல்லாமே கேபிட்டல் லெட்டர்ல இருக்கும். So it was clearly talking about Jesus Christ. It's not about David. டேவிடை பத்தி அங்கே பேசவே இல்லை அவர், சரிங்களா? அதே போல they pierced my hands, அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்த வசனங்கள். அந்த மை வந்து it was capital letter M. So it's talking about Jesus himself. இது வந்து தாவீதை பத்தி அங்க பேசவே இல்லை, ரொம்ப தெளிவு. அதே மாதிரி சங்கீதம் 69:21ல நீங்க பாத்தீங்கன்னா, they offered me sour wine for my thirst, ஓகேங்களா? அவர் தாகமா இருக்கும்போது சொல்லும்போது அங்க வந்து கசந்த தண்ணீர் அவருக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? This was prophesied. எங்க எங்க அந்த குரூசிஃபிகேஷன் சைட்ல என்னென்ன நடந்ததோ everything has been prophesied. இந்த பழைய ஏற்பாட்டுல துல்லியமாக அப்படியே நடந்தது. அதே போல 22 சங்கீதம் 22:7ல, everyone who sees me mocks me, they sneer and shake their heads saying, is this the one who relies on the God? Then let the Lord save him. இது வந்து நீங்க காஸ்பல்ஸ் நீங்க வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவோடைய குரூசிஃபிகேஷன் டைம்ல எல்லாம் மார்க் பண்ணுவாங்க, நீ உண்மையான தேவனுடைய குமாரனா இருந்தா நீங்க இறங்கி வாங்கன்னு சொல்லுவாங்க. அதே தான் it was recorded in Psalms 22. Psalms 22 is a prophecy about crucifixion. எப்படி எசாயா வந்து 53ஆம் அதிகாரத்தை ஒரு ப்ராஃபஸி அபவுட் கிரைஸ்ட் மாதிரி கிரைஸ்டோட சஃபரிங்காக வச்சிருந்தாரோ, அதே போல சங்கீதங்கள்ல David he himself wrote this prophecies, சரிங்களா? எப்படி அவர் வந்து சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போது நீ உண்மையான தேவனுடைய குமாரனா இருந்தா இப்பொழுது இறங்கி வான்னு சொல்லிட்டு அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அதுல தெளிவாகவே தீர்க்க தரிசனம் பண்ணியிருக்கிறார். சங்கீதம் 109:4, Psalm 109:4ல, I love them but they try to destroy me with accusation even as I am praying for them. இந்த கெத்செமனே தோட்டத்துல தான் ஜெபம் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி சீஷர்களுக்கு எப்படி ஜெபிக்கணும்னு கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. மற்றவங்களுக்காக இந்த உலகத்துக்காக எப்படி ஜெபிக்கணும்னு அவர் சொல்லி கொடுத்துட்டு அவர் ஜெபமும் பண்ணார், சரிங்களா? ஆனா அவர் மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ண இதுல பாத்தீங்கன்னா, ஆனா இவர் மத்தவங்க ரொம்ப நேசித்தாரு, மத்தவங்களுக்காக ஜெபித்தாரு. ஆனா what intent we did to him, நம்ம என்ன ஆண்டவருக்காக பண்ணோம்னா அக்யூசேஷன் தான். I love them but they try to destroy me with accusation. எல்லாமே அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி போனதுக்கு அப்புறம் everyone start accusing Jesus, சரிங்களா? யாரெல்லாம் ஒரு 2 days 3 டேஸ்க்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ எவ்ரிபடி ஸ்டார்ட் அக்யூசிங். அது எல்லாமே தெளிவாகவே இந்த சங்கீதம் 109:4ல நீங்க பார்க்க முடியும், ஓகேங்களா? அதே போல ஏசாயா 53:12ல, he was counted among rebels, he bore the sin of many and interceded for rebels. யாரெல்லாம் அவருக்கு முறுமுறுத்தாங்களோ, யாரெல்லாம் அவருக்கு விரோதமாக இருந்தாங்க, எல்லாருக்காகவும் எல்லா பாவிகளுக்காகவும் இயேசு சிலுவைக்கு போனார். தெளிவாகவே இந்த ப்ராஃபசிஸ் இருக்கு, சரிங்களா? ஆமோஸ் 8:9ல, It's called as dual prophecies, ஓகேங்களா? இது வந்து இயேசு கிறிஸ்துவோடைய முதலாம் வருகையிலையும் இது வந்து பொருந்தும். இயேசு கிறிஸ்துவோடைய ரெண்டாம் வருகை வந்ததுக்கு அப்புறமும், அதாவது வந்ததுக்கு அப்புறம்னா அந்த ரகசிய வருகை குறிப்பாக வரும்பொழுது இந்த பூமி வந்து எப்படி இருக்கும், ரகசிய வருகைக்கு முன்னாடி, ரகசிய வருகைக்கு அப்புறம் இந்த பூமியில நடக்கிற காரியங்களை குறித்து ரொம்ப தெளிவாக போட்டிருக்கும். அந்த ஆமோஸ் 8:9 பார்த்தீங்கன்னா, in that day says the sovereign Lord, I will make the sun go down at noon and darken the earth while it is still day. இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்திருக்கும் போது 3 மணி நேரம் பூமி எங்கும் அந்தகாரமாக்கப்பட்டது அப்படின்னு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் சொல்லுது, பைபிளும் சொல்லுது, சரிங்களா? So the earth was completely darkened. இந்த பூமியை வந்து அதாவது சூரியனை ஆண்டவர் அப்படியே மறைச்சிட்டார், இந்த பூமியில வெளிச்சமே இல்லை. இதே தான் எப்ப நடக்கும்னா இயேசு கிறிஸ்துவோடைய ரெண்டாம் வருகையில. ஸோ அவருடைய மகிமை பூமி எங்கும் முடியும், அதுக்கப்புறம் சன்னுக்கு வேலையே இல்லை, ஓகேங்களா? இதெல்லாம் அது that's why இதை வந்து ஒரு வசனத்தை we can interpret for multiple prophetical timelines, அந்த மாதிரி நம்ம பார்க்க முடியும், ஓகேங்களா? சங்கீதம் 22:1, my God, my God, why have you abandoned me? இது ஆரம்பமே இப்படிதான் இருக்குது. இது வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில உரைத்த அந்த 7 வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். அதே போல இது தாவீதும் இதே போலதான் அந்த நாட்கள்ல அவரை நினைச்சது பண்ணாருன்னு தெரியல, but prophetically he has written this, சரிங்களா? சங்கீதம் 31:5 பாத்தீங்கன்னா, I trust my spirit into your hand. சங்கீதம் 31:5. சங்கீதம் பாத்தீங்கன்னா நிறைய நம்ம போயட் நினைச்சிட்டு இருப்போம். It is also has the prophetical poets. நிறைய வந்து அது ஒரு பாடலாக இருந்தாலும் அது ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு பாடல்கள் தான். எப்படி என் ஆவியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தேன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன இன்னொரு வார்த்தையும் தீர்க்க தரிசனமாகவே ஏற்கனவே I trust my spirit into your hands அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, ஓகேங்களா? ஸோ அதே போல அவருடைய ஒரு எலும்பும் உடையாதபடி ஆண்டவர் பாதுகாத்தார், ஓகேங்களா? சிலுவையில மற்றவங்களுக்கு அவங்க இறந்துட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்றதுக்காக they will break their knee bones, ஓகேங்களா? காலில் இருக்கிற உடச்சி அதில் தான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஓகே உயிர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா இவருக்கு அடிக்கும் போது நத்திங், அதுக்கு முன்னாடி இவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு they didn't break, ஓகேங்களா? சங்கீதம் 34:20 for the Lord protects the bones of righteousness, not one of them is broken, ஓகேங்களா? அதே போல அவர் எப்பேற்பட்ட கல்லறையில் அடக்கம் பண்ணப்படுவார் அப்படின்னு போட்டிருக்கு. ஏசாயா 53:9 he was put in a rich man's grave. அது ஜோசப் ஆஃப் அரிமத்தியா, ஓகேங்களா? அவர் பெரிய பணக்காரர், அவர் தான் சொந்த காசுல வச்சிருந்தா அவருடைய ஓன் கிரேவியார்ட், அந்த அந்த கிரேவியார்ட்னு சொல்றதோட அது ஒரு கேவ் அந்த நாட்கள்ல, ஓகேங்களா? அவருடைய சொந்த கல்லறை, it's rich mans. அவர் தான் வந்து பிலாத்து கிட்ட போய் பேசி ஜீசஸோட பாடியை வாங்கி அடக்கம் பண்ணப்பட்டார். ஸோ அவர் எப்படி அடக்கம் பண்ணப்படுவாருன்னு சொல்லிட்டு கூட ஏசாயா தெல்ல தெளிவாகவே அக்யூரேட்டா Prophecy பண்ணியிருக்கிறாரு. சங்கீதம் 16:10, "For you will not leave my soul among the dead or allow your Holy One to rot in the grave." மத்த மக்கள் மரித்த மாதிரி அவருடைய சோல், இயேசு கிறிஸ்துவோடைய சோலை வந்து மற்றவங்களுடைய அழுகி போறதுக்காக, அந்த சரீரம் அழுகிறதுக்காக, இயேசு கிறிஸ்துவோட சரீரம் அழுகவே இல்லை, ஓகேங்களா? Though it was dead and buried for 3 days, and 3 days அது ராட்டனும் ஆகல, ஒண்ணுமே ஆகல, ஓகேங்களா? Because the verse says like this, "For you will not leave my soul among the dead." மற்ற இறந்தவங்களுடைய இயேசுவோடைய சோல் அப்படி வைக்க மாட்டாரு. Or allow your Holy One to rot in the grave, ஓகேங்களா? இதே போலதான் இயேசு கிறிஸ்துவோடைய ரகசிய வருகையில கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் அவங்களுடைய சரீரமும் அழுகி பெயர்ந்த சரீரமும் மீண்டும் உயிர்த்தெழும். கடைசியாக அவர் உயிர்த்தெழுந்தார். ஏசாயா 26:19ல, "But those who die in the Lord will live, their bodies will rise again." Amen. Hallelujah. Yes, யாரெல்லாம் கிறிஸ்துவுக்குள் மரித்தார்களோ உயிர் தெழுவார்கள். இதோட ஃபர்ஸ்ட் யாரு வந்து இதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி போனதுன்னா இயேசு கிறிஸ்து, ஓகேங்களா? அது வந்து தேவனுக்குள்ளாக அவர் மரித்தார். Those die in the Lord, ஓகேங்களா? அவர் ஏன்னா he himself God, ஓகேங்களா? அவருக்கு மரணமேலான மரணத்தை நமக்காக அவர் வந்து ஏற்றுக்கொண்டார். அந்த மரித்தார். ஆனா அவர் பாடியில தான் உயிர் தெழுந்தார், ஏதோ ஆவியில உயிர் தெழல. Their bodies will rise again. Yes, he is risen. Praise be to God. Amen. அவர் உயிர் தெழுந்துட்டாரு. மேபி இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு நிறைய பேருக்கு ஒரு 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 சேட் அண்ட் சஃபரிங் இதுல மூட்ல நீங்க இருந்தாலும், on the third day the good news is he is risen. அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். இதோ மரித்தேன், இதோ சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்ன தேவன் மரித்தது உண்மைதான். ஏற்கனவே வேதத்துல போட்டிருக்கிற நான் ஒரு 15 ப்ராஃபசிஸ் மட்டும் தான் எடுத்து இன்னும் நிறைய இடத்துல நீங்க வந்து பார்க்க முடியும். இது it's all pointing to Christ. எப்படி மரிப்பாரு, எங்க அடக்கம் பண்ணப்படுவார், அவர் எப்படி சஃபர் ஆகுவார், அவருடைய கையிலையும் கால்லையும் என்ன ஆகும், அவரை மார்க் பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிற, என்ன சூழ்நிலையில் அவர் இருப்பாங்க, சீஷர்கள் எப்படி விட்டு ஓடுவாங்க, இது எல்லாமே தெல்ல தெளிவாகவே ஒரு ஏறக்குறைய ஒரு 900 இயர்ஸ்க்கு முன்னாடி, இயேசு கிறிஸ்து வருவதற்கு ஒரு 900 இயர்ஸ்க்கு முன்னாடி தீர்க்கதரிசனமாக உரைத்த ஒவ்வொரு காரியங்களும் அக்யூரேட்டா அப்படியே நடந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து வருவார்ங்கிற ப்ராஃபசிஸும் நிறைய இருக்கு. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னா இயேசு கிறிஸ்துவோட முதலாம் வருகை குறித்து ஒரு 300 ப்ராஃபசிஸ் இருக்கு. அது அப்படியே நிறைவேறிடுச்சு.
இன்னும் இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவார். The second coming of Jesus Christ குறித்து 500க்கு அதிகமான தீர்க்க தரிசனங்கள் வேதத்துல இருக்குது. If the first coming is true, அதுல ஒண்ணு கூட மிஸ் ஆகாம அப்படியே நடக்குதுன்னா இரண்டாம் வருகையும் கண்டிப்பாக அதே போல நடக்கும். Not even one word will miss out. எங்கெங்கெல்லாம் வேதத்துல தெளிவாக Prophecy பண்ணிருக்காங்களோ அது அப்படியே நடக்கும். இயேசுவோட வருகையில நீங்களும் நானும் ஆயத்தமாகணும். இந்த நாட்கள், ஓகேங்களா, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிர் தழுவார்கள் இந்த வார்த்தை உங்களுக்குள்ளாக பலப்படணும். குறிப்பாக இந்த குட் ஃப்ரைடே அன்னைக்கு இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார். நம்மளோட சுயமும் மரிக்கப்படுமே என்றால் அவர் வரும் பொழுது நாமும் உயிரோட எழும்புற ஒரு வல்லமையை நமக்கு கொடுப்பார். கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளாக நீங்களும் நானும் பிரவேசிப்போம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.